அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் நாற்பத்தி ஐந்தாவது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைத்து பத்தாவது வருடம் தாய்ஃபுடைய அந்த தீனுடைய உயர்ந்த முயற்சியினுடைய சஃபரிலிருந்து பிரயாணத்திலிருந்து மக்காவை நோக்கி ஜுல்காதா மாதம் திரும்பி வந்தார்கள். பல சிரமங்கள் கஷ்டங்களுக்கு பின்னால் அவர்கள் மக்காவை நோக்கி திரும்பி வந்திருக்கிறார்கள். அவ்வளவு சிரமப்பட்டு போன அந்த பிரயாணத்தில் அவர்கள் எதை எதிர்பார்த்து சென்றார்களோ அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்றாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயர்ந்த அந்த முயற்சியில் நிராசையாகவில்லை. அவர்கள் தன்னுடைய மனதினால் பலகீனமாகவில்லை. மக்காவிற்கு வந்து யோசிக்கிறார்கள், யாரிடம் போனாலும் என்னுடைய பேச்சு மறுக்கப்படுகிறது, இந்த உயர்ந்த உழைப்பை உண்மையான இந்த தீனை எத்தி வைப்பதற்குரிய வாயல்கள் வெளிரங்கத்தில் மூடப்பட்டிருக்கிறது, எல்லா புறங்களினாலும் துன்பங்கள் அநியாயங்கள் செய்வதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா புறத்தினாலும் தடைகள், இந்த உயர்ந்த தீனை கொண்டு செல்வதற்குரிய வாயல்கள் மூடப்பட்டிருப்பதை போன்ற ஒரு நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிராசையாகவில்லை. யோசிக்கிறார்கள், எப்படி தொடர்ந்து இந்த உயர்ந்த தீனை மக்களுக்கு எத்தி வைப்பது, வேறு என்ன வடிவங்களில் இதனை முன்னேற்றலாம், இதனை நிறைவேற்றலாம்.
அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிந்தனை வருகிறது. இது துல்காதா மாதம், அடுத்தது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் வரப்போகிறது. ஜாஹிலியா காலத்திலிருந்து, அது ஆரம்ப காலங்களிலிருந்தே ஹஜ்ஜுடைய அந்த அமல் ஏதோ ஒரு வடிவத்தில் மக்களின் மூலம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்தது. ஹஜ்ஜுடைய காலத்திலே வெளியிலிருந்தும் பலர் வருவார்கள். பல கோத்திரங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி வருவது வழமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது யோசிக்கிறார்கள், துல்காதாவுடைய மாதம், ஹஜ்ஜுக்காக வேண்டி வரக்கூடியவர்கள் காபாவை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது வர ஆரம்பிப்பார்கள். அவர்களில் பலரையும் தனிப்பட்ட முறையிலே சந்தித்து என்னுடைய இந்த தீனை, உயர்ந்த உண்மையான மார்க்கத்தை ஒப்படைக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜுடைய காலம் நெருங்கும் பொழுது அந்த காலத்தை பெரிய ஒரு தனக்கு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டார்கள். அப்படி வெளியிலிருந்து வரக்கூடியவர்களை அவர்களை சந்திப்பதற்கு பொருத்தமான நேரங்களை அடையாளம் கண்டு இரவு பகல் தன்னுடைய ஓய்வு நேரம், தனக்கு தான் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய நேரம் என்று பாராமல் ஒவ்வொருவரையும் எந்த நேரத்தில் போய் சந்தித்து அவர்களுடன் பேசி இந்த தீனை தெளிவுபடுத்தி அவர்களுக்கு நேர்வழியின் பக்கம் வழிகாட்டலாம் என்று விளங்கினார்களோ அந்தந்த நேரங்களில் போய் அவரவர்களுக்கு ஏற்ப இப்பொழுது பேசுகிறார்கள். ரசூலுடைய முயற்சி. நபித்துவம் கிடைத்து நான்காவது வருடத்திலிருந்தே தன்னுடைய உயர்ந்த இந்த பணியை பகிரங்கமாக அழைப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்தார்கள்.
அன்று நாளிலிருந்து ஆரம்பித்தது நபித்துவம் கிடைத்து பத்தாவது வருடம் பதினோராவது வருடம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த காலம் வரும் வரையிலே பல கோத்திரங்கா கோத்திரத்தினர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயர்ந்த தீனை எத்தி வைத்தார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஆமிர் இப்னு சாத் கிளையினர், அதே போன்று முஹாரிப் கோத்திரத்தினர், பனு ஆமிர் இப்னு சஅசா, ஃபசாரா, கஸ்ஸான், முர்ரா, ஹனீஃபா, சுலைம், அபுஸ், பனு நசிர், பனுல் புகா, கிந்தா, கல்ப், ஹாரிஸ் இப்னு காப் போன்ற பல கோத்திரத்தினர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைத்து கொண்டே இருந்தார்கள். யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனிப்பட்ட முறையில் பலரையும் சந்தித்து பேசி அதற்காக வேண்டி நேரம் எடுத்து முயற்சி செய்தலில் அந்த பத்தாவது வருடத்தினுடைய இறுதியிலும் பதினோராவது வருடம் பனிரெண்டாவது வருடம் போன்ற காலத்துக்குள் மிக முக்கியமானவர்கள், திறமையானவர்கள், சிறந்த வாலிபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். உதாரணத்துக்கு எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் கவனிப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது ஒன்றுதான், ஒரே ஒரு கவலையும் ஒரே ஒரு நோக்கமும் தான், எனக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்ட இந்த உயர்ந்த உண்மையான தீனை, இந்த உயர்ந்த உண்மையான வெளிச்சத்தை, இந்த ஒளியை ஒவ்வொருவரிடமும் நான் போய் எத்தி வைக்க வேண்டும். ஆரம்பத்தில் சொல்லப்பட்டதை போன்று சூரிய வெளிச்சம் எங்கெல்லாம் படுகிறதோ, சந்திர ஒளி எங்கெல்லாம் நுழைகிறதோ, அந்த எல்லா இடங்களிலும் என்னுடைய இந்த தீன் போய் நுழைய வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே ஒரு கவலை.
அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக இரவு நேரத்தையே வெளியிலிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி அந்த வணக்கத்துக்காக வேண்டி வந்திருக்கக்கூடியவர்களை சந்திப்பதற்கு ஒதுக்கி கொண்டார்கள். காரணம், பகல் நேரங்களிலே போய் இவர்கள் குறிப்பிட்டவர்களை போய் சந்தித்து பேசும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்காவினுடைய ரசூலுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அவர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிவிட்டு வந்ததன் பின்னால் அவர்கள் போய் இவர்களிடம் தப்பபிப்பிராயங்களை, பிழையான கருத்துக்களை சொல்லி அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள விடாமல் அவர்களுடைய மனதை மாற்றிவிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அந்த எதிரிகளுக்கும் விரோதிகளுக்கும் தெரியாமல் எத்தனையோ பேரை இரவு நேரங்களிலே போய் இருட்டிலே சந்தித்து பேசியிருக்கிறார்கள். ஹஜ்ஜுடைய காலத்திலே நபித்துவம் கிடைத்து பதினோராவது வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவு அபூபக்கர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு அப்படி நடந்து செல்கிறார். ஜுஹுல் சைபான் இப்னு சாலபா போன்றவர்கள் வசிக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கு அருகாமையால் போய் அவர்களுடன் இந்த உயர்ந்த தீனுடைய விடயமாக பேசினார்கள். அவர்களில் சிலருக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அழகான பேச்சுவார்த்தை நடந்தது. அவர்கள் பல கேள்விகளை கேட்டதன் பின்னாலும் இரவில் நீண்ட நேரம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விடயத்தில் கொஞ்சம் தாமதம் காட்டினார்கள். உடனடியாக பதில் சொல்லவில்லை. இரவு நேரம் அவர்களை அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவுடைய பகுதிக்கு செல்கிறார்கள். இரவு நேரம் அங்கே சில மனிதர்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சத்தம் கேட்கிறது.
பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது என்ன யோசிக்கிறார்கள். நிம்மதியாக ராகத்தாக தூங்க வேண்டிய அந்த நேரத்தில், இந்த இரவு நேரத்தில் யாராவது விழித்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி அவர்களிடம் போய் பேசி அவர்கள் இந்த உண்மையான தீனை ஏற்றுக்கொண்டால், அவர்களை ஒரு தாயாக நான் ஆக்கிவிட்டால் என்னுடைய தீன் அது இன்னும் பல இடங்களுக்கு செல்வதற்கு காரணமாக இருக்குமே. இதுதான் கவலை. நடுநிசி மினாவிலே அப்படியே சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ சிலர் பேசி கொண்டிருக்கக்கூடிய சத்தம் கேட்கிறது. உடனடியாக அந்த சத்தம் வரக்கூடிய இடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கே போனால் மதீனாவுடைய மதீனாவுடைய ஆறு வாலிபர்கள், எல்லோரும் ஹஸ்ரஜ் கோத்திரத்தாரை சார்ந்தவர்கள். அவர்கள் அஸ்அத் இப்னு ஜுராரா, அவுஃப் இப்னுல் ஹாரிஸ் இப்னு ரிஃபாஆ, ராஃபி இப்னு மாலிக் இப்னுல் அஜ்லான், குத்பா இப்னு ஆமிர், உக்பத் இப்னு ஆமிர், ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் போன்ற நல்ல திறமையான விவேகிகளான வாலிபர்கள் ஆறு பேர். இவர்களிடம் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்கள் யார்? மன் அன்தும்? அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தாரை சார்ந்தவர்கள். கேட்கிறார்கள், அங்கிருந்த மதீனாவில் இருக்கக்கூடிய யகூதிகளுடைய நண்பர்களா? அவர்கள் ஆம் என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களிடம் பணிந்து கேட்கிறார்கள், கொஞ்சம் இந்த இடத்திலே உட்காருகிறீர்களா? நான் கொஞ்சம் உங்களுடன் பேசவா? அஃபலா தஜ்லிசூன் உக்கல்லிமுக்கும். அவர்களும் ஆம் என்றார்கள். அவர்களுடன் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்கிறார்கள். நடு இரவு. அந்த வாலிபர்களிடம் இஸ்லாம் என்றால் என்ன, இது எதை மக்களுக்கு போதிக்கிறது என்பது போன்ற இஸ்லாத்தினுடைய சிறப்பம்சங்களை தெளிவுபடுத்துகிறார்கள். அவர்களை அல்லாஹின் பக்கம் அழைத்தார்கள். குர்ஆனை அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள்.
அவர்களுக்குள் அவர்கள் பேசுகிறார்கள், நாங்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது யகூதிகள் சொல்லுவார்களே, ஒரு நபி இறுதி காலத்திலே வர இருக்கிறார், அவருடன் சேர்ந்து நாம் உங்களுக்கு எதிராக செயல்படுவோம் என்றெல்லாம் அடிக்கடி சொல்லுவார்களே, அந்த நபி இவராகத்தான் இருக்க வேண்டும், எனவே நாம் அவர்களுக்கு முன்னால் இவர்களை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அந்த நடு இரவில் இந்த மிக முக்கியமான சிறந்த வாலிபர்கள் ஏற்றுக்கொண்டார். கிதாபுகளில் எழுதப்பட்டிருக்கிறது, வகானு மின் உகலா யஸ்ரிப், மதீனாவினுடைய மிகப்பெரிய புத்திசாலிகளில் உள்ள வாலிபர்கள். இரவு நேரம் முயற்சி எப்படிப்பட்டவர்கள் கிடைக்கிறார். அவர்கள் என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல விடயங்களை பேசிவிட்டு சொன்னார்கள், உங்களை பார்க்கும் பொழுது, உங்களுடைய பேச்சை கேட்கும் பொழுது எங்களுக்கு விளங்குகிறது, எங்களுடைய சமூகத்திலே தொடர்ந்து பல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் என்று நிம்மதி அற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் உங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சொல்லுவதை கேட்டால் நாம் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். ஃபஅஸா ஐ யஜ்மஅஹுமுல்லாஹு பிக், அந்த எங்களுடைய சமுதாயத்திற்கிடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகள் பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ் உங்களின் மூலம் நீக்கி அவர்களை ஒற்றுமைப்படுத்த போதுமானவன். நாங்கள் போய் மதீனாவிலே உங்களுடைய தீனின் பக்கம் அழைப்போம், நாங்கள் உங்களை ஏற்றுக்கொண்ட செய்தியை அவர்களிடம் முன்வைப்போம் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் ரசூலுடைய பேச்சை கேட்டு மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வதற்கு முன்னாலே தாயிகளாக மதீனாவுக்கு சென்று விட்டார். அவர்கள் மதீனாவுக்கு திரும்பிச் சென்றதன் பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உயர்ந்த உண்மையான செய்தியை முழு மதீனாவிலும் பரத்தினார். எது வரைக்கும் என்றால், மதீனாவினுடைய குறிப்பாக அங்க அன்சாரிகள் அவர்களுடைய எந்த வீடுகளிலும் ரசூலுடைய பிரஸ்தாபம் செய்யப்படாமல் இருக்காத அளவுக்கு அங்கே இவர்கள் போய் அவர்களை பற்றிய செய்தியை ஒவ்வொருவரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து தன்னுடைய முயற்சியை ஏதோ ஒரு அடிப்படையிலே செய்து இந்த உயர்ந்த தீனை இந்த உம்மத்திற்கு கொடுத்தேயாக வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்காவினுடைய பல எதிர்ப்புகளுக்கும் மத்தியிலும் சந்தர்ப்பங்களை தேடி தேடி இரவு பகல் தன்னுடைய ஓய்வு நேரம், வேலை நேரம், குடும்பத்துக்குரிய நேரம், தொழிலுக்குரிய நேரம் என்று பாராமல் தன்னுடைய கையிலே கிடைத்த யாரையாவது அழைத்து கொண்டு போய் இப்படி தேடி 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 தனி நபர் என்று பார்க்காமல், சில நேரங்களிலே அது ஒருவராக இருந்தாலும் அந்த ஒருவருக்காக வேண்டி பல மணி நேரங்கள் பேசி கதைத்து முயற்சி செய்து அவர் இந்த உண்மையான தீனை ஏற்றுக்கொள்வதற்குரிய வழிகளை காட்டியிருக்கிறார். இப்படி தன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தொடர் முயற்சியில் மிக முக்கியமாக ஏற்றுக்கொண்டவர்களில் உள்ளவர்கள்தான் சுவைத் இப்னு சாமித். இவர்கள் மதீனாவினுடைய மிகப்பெரிய கவிஞராக இருந்தார்கள். இயாஸ் இப்னு முஆஸ் மதீனாவினுடைய மிகப்பெரிய ஒரு விவேக வாலிபராக இருந்தார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இவர்களும் மிகவும் சிறந்த ஒரு வாலிபர்களாக இருந்தார்கள். முன்னால் சொல்லப்பட்ட சுவைத் இப்னு சாமித், இயாஸ் இப்னு முஆசுடைய பேச்சு அவர்கள் ஏற்றுக்கொண்டதை கேள்விப்பட்டு அவர்களுடைய அழைப்பிலே இவர்கள் மதீனாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். துஃபைல் இப்னு அம்ர் அத்-தௌசி தன்னுடைய கூட்டத்தில் மிகவும் சிறப்புக்குரியவராகவும் விவேகியாகவும் தன்னுடைய தௌஸ் கோத்திரத்தாரின் தலைவராகவும் கவிஞராகவும் இருந்தார்கள். லிமாத் அல் அஸ்தி யமன் பகுதியை சேர்ந்த ஒரு சிறந்த வாலிபராக இருந்தார்கள். இவர்களெல்லாம் இந்த கால பகுதிகளில்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த இன்ஃபிராதி தாவத் என்று சொல்லப்படக்கூடிய முயற்சியில் இந்த உயர்ந்த தீனை ஏற்றுக்கொண்டது மட்டுமில்லாமல் இவர்களுக்கு பின்னால் எத்தனையோ பல மனிதர்கள் உருவாகினார்கள். அடுத்து வரக்கூடிய பதிவிலே இந்த குறிப்பிட்டவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசினார்கள், எப்படி அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள், அவர்கள் எப்படி இந்த உண்மையான தீனை கபூல் செய்தார்கள் என்ற அந்த நிகழ்வுகளையும் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறேன். எனவே இப்படியெல்லாம் இந்த உயர்ந்த தீனுக்காக வேண்டி தன்னையே அர்ப்பணித்த எங்களுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை அவர்களை உண்மையான முறையிலே பின்பற்றுவதும் உள்ளத்தால் அன்பு வைப்பதும் அன்னாரி மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வதும் ஆகும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.